ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான வீடியோ ஒன்று. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் ஒருக்கா வணக்கம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். இத்தனை நாள் யாருக்காக நாங்கள் கதைச்சி, யாருக்காக நாங்கள் பேசி, அவர் நல்லவர் வல்லவர் என்னென்னமோ சொல்லியும் இந்த சனங்கள் வந்து ஏற்றுக்காம ஒரு 100 வீதத்தில் 50 வீதம் ஏற்றுக்கிட்டாங்க, 50 வீதம் ஏற்றுக்கவே இல்லை. கண்ட கண்ட என்னென்னமோ பேசக்கூடாதெல்லாம் பேசி, நாங்களும் வாங்காத ஏச்செல்லாம் வாங்கி எல்லாமே செஞ்சு இன்றைக்கி என்னான்னு கேட்டிங்கன்னா எஸ்கே வந்து வெளியே வந்துட்டார். அப்போ அதனால் நாங்கள் கும்பிடுற தெய்வம் வந்து கிருஷ்ணாவை கைவிடவில்லை. இவ்வளோ நாள் பேசுனீங்க எல்லாமே எங்கே போயிட்டு இப்போ மூஞ்ச வச்சுக்குவீங்க? இப்போ தெரியாத மாதிரி கிருஷ்ணாக்கிட்டேயே போவீங்க உதவி வாங்குறதுக்கு. எங்களுக்கு எல்லாமே தெரியும், சரியா? இன்றைக்கி கிருஷ்ணா வெளியே வந்துட்டார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். காலையிலே இந்த வீடியோவை போடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் எங்களுக்கு டைம் இல்லை, வீட்டில் வேலை, அதனால தான் வீடியோவை போடல. இல்லைன்னா நாங்கள் காலையிலேயே இந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். எங்கள் வீட்டு சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் கிருஷ்ணா வெளியே வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அது கிருஷ்ணா வந்து உள்ளுக்கு போனாலும் பல பேரை வந்து வாழ வச்சுட்டு உள்ளுக்கு போனார். அதை மாதிரி நிறைய பேரை வந்து வாழ வச்சுட்டு வெளியேயும் வந்திருக்காரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த யூடியூப் சேனல் நிறைய பேர் இதில் வளர்ந்துட்டாங்க. அவங்கெல்லாம் கிருஷ்ணாவுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் கிருஷ்ணானால தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க இந்த யூடியூப் சேனலில். அதனால எல்லோரும் அவருக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள். இனியாவது ஒரு மனுஷனை பற்றி கதைக்கிறத யோசித்து கதைங்க. ஒரு தேவையில்லாத இதெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. நாங்கள்லாம் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் எழுதுகிறவங்க வந்து ஒரு 25, 28, 27, இந்த 19, 15 அப்படி வயசுங்களில் இருக்காங்க தானே பிள்ளைங்க, பொடியனுங்க பிள்ளைங்க அப்படி இருக்காங்க தானே. அந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து அந்த வேலை செய்கிறது. என்கிட்ட இப்போ ஃபோன் கையில் தானே, அப்போ வந்து டக்குன்னு பார்த்தோன்னே ஒரு எதையாச்சும் அவங்க அப்படி இவங்க அப்படி அவங்க அவங்கள வச்சுருக்காங்க. கிருஷ்ணா சல்லி கொடுத்தாரு, எவ்வளோ கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு, நீ சல்லி வாங்கினியாடி, என்னென்னமோ பேசிட்டு போகிறாங்க. ஏன்டா அந்த மாதிரிலாம் செய்கிறீங்க? ஒரு நல்ல மனிதருக்கு ஒரு நல்லதுன்னு நாங்கள் கழிச்சோம். அதுக்காக வேண்டி எங்களை என்னென்னமோ கேட்டீங்க. பரவாயில்ல, என்றைக்கு இருந்தும் நாங்கள் போயிட்டு கிருஷ்ணாவோட ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். அப்போ பாருங்கள், நாங்கள் வந்து என்னமோ புதுசாக வீடியோ பார்த்தோம். நாங்களாம் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்த்தவங்க. அதனால தான் எங்களுக்கு அவர் மேலே உள்ள ஒரு அக்கறைனால தான் நாங்கள் அவருக்காக வீடியோ போட்டோம். பரவாயில்ல, kirushna வந்து வெளியே வந்துட்டார், ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணாவுக்கு சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், kirushna வந்து எனக்கு வந்து ஒரு தம்பி மாதிரி அப்படித்தான் வச்சுக்கலாம். kirushna தம்பிக்கு வந்து நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், இனிமேலாவது மனித மிருகங்களிடமிருந்து கவனமாக இருக்கவும். தப்பான வார்த்தைகள் எதையுமே நீங்கள் வந்து அதை தப்பாக நினச்சி கதைக்க மாட்டீங்க. அதை பார்க்குறவங்க வந்து தப்பாக க்ரியேட் பண்ணிடுவாங்க. அதனால் கதைக்கிறம்போது வார்த்தைகளை பார்த்து கதைக்கணும். இந்த மனித மிருகங்கள்கிட்ட இருந்து எப்படியெல்லாம் தப்பிக்கணுமோ அப்படியெல்லாம் தப்பிக்கிற இடத்துல தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இனிமேலும் kirushna வந்து நல்ல வீடியோக்கள் போடுவார். பெரியவங்க, அம்மாமார், பாட்டிமார், தாத்தாமார், போராளிகள் எல்லோரையும் வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு, இனிமேலும் kirushna வந்து நல்ல வீடியோ போடுவார். அதை பார்த்து இனிமேலும் நாங்களும் சந்தோஷம் அடைவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இன்னொன்று என்னான்னு கேட்டிங்கன்னா, நாளையிலேருந்து kirushna பற்றின வீடியோ வந்து வராது. நாங்கள் வந்து நல்ல நல்ல வீடியோ போடுவோம். அதை பார்த்து இப்போ சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லோரும் அந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணி எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். சரியா? அது இல்லாமல் நாங்கள் வேறு நாளையிலேருந்து வேறு நல்ல வீடியோக்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கோம். அந்த வீடியோக்களுக்கும் இப்போ கொடுத்த சப்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து கட்டாயம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, அவ்வளோதான். பழையபடி என்றைக்கு இருந்து ஒரு நாளைக்கு கிருஷ்ணாவோட போய்ட்டு வீடியோ போடுவோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இது இன்றைக்கான வீடியோ இது தான். இந்த கெட்ட வார்த்தைகளை பிரயோகிக்கிறவங்களுக்கு வந்து சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று, தயவு செய்து சோசியல் மீடியாவில் உங்கள் விட்டு கெட்ட வார்த்தைகளை பேசாதீங்க. ஒரு நல்ல மனிதருக்கு வந்து எதுவும் கதைச்சா அதை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக கேட்டுப்புட்டு அதுக்கு பிறகு வந்து உங்கள் வீட்டு கருத்துக்களை பதிவிடவும். கருத்து சுதந்திரம் வந்து எல்லோருக்கும் இருக்குது. இருந்தாலும் அந்த எழுதுகிற கருத்துக்களை மட்டும்தான் எழுதணும். ஏன்னா தேவையில்லாத கருத்துக்களை வந்து எழுதாதீங்க. எனக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே போய்ட்டு அப்படி செய்யாதீங்க. ஒரு பெண் மீடியாவில் வர்றாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நீங்களாம் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும், சரியா? அதனால இன்றைக்கி எங்களை திட்டுனவங்க திட்டாதவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி.
இவ்வளோ நாள் எங்கள் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லோரும் இனிமேலும் நாளையிலேருந்து நாங்கள் போட வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கட்டாயமாக கமெண்டில் பதிவிடவும். ஓகே, பாய்.